ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. தங்கம் விலை பிப்ரவரி மாத தொடக்கத்தில் இருந்தே தொடர்ந்து அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். ஏழைகள், நடுத்தர மக்கள் தங்கத்தை நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு நாளுக்கு நாள் விலை ஏறிக்கொண்டே வருகின்றன. விரைவில் ஒரு பவுன் 50,000 தொடும் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இதனிடையே இன்று தங்கத்தின் விலை சற்று குறைய தொடங்கியுள்ளது. தமிழகத்தில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது பவுனுக்கு 80 ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு பவுன் 6,115 ரூபாய்க்கும் ஒரு பவுன் 48,920 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இதே போல 18 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு பவுனுக்கு 64 ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு கிராம் 5,009 ரூபாய்க்கும் ஒரு பவுன் 40,072 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இதே போல் வெள்ளி விலை கிராமுக்கு 30 பைசா மட்டும் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளியோட விலை 80 ரூபாய் 30 காசுகளுக்கும் ஒரு கிலோ வெள்ளியோட விலை 80,300 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. நம்ம சேனலில் டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை டெய்லியும் அப்லோட் செய்யப்படுங்க. நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.